திமுக அதிமுகவை விட இப்போது அதிகம் விஜயை பார்த்து தான் பயப்படுகிறது. அது எதான்
எதனால சார் விஜயை பார்த்து எதுக்கு சார் அவங்க பயப்படணும்?
தலைவராக இப்போது உருவாகி இருக்கக்கூடிய ஒருவர், அவருக்கு ஒரு சீட்டு கொடுக்கப்படலாம் என்று பேசப்படுகிறது. உதயசூரியன் சின்னத்திலே நிற்க சொல்லக்கூட வாய்ப்பு இருக்கிறது. புதிதாக சிலரை இணைத்துக் கொண்டு அவர்களுக்கும் வாய்ப்பு அளிக்க வேண்டிய அவசியம் தேவை இருப்பதை முதலமைச்சர் உணர்ந்திருக்கிறார். அந்த குடும்ப சண்டை ரசாபாசமாக ஒரு கட்சியினுடைய அதிகாரம் யார் கையில் என்கிற நிலைமைக்கு போயிருக்கிறது. அதை தவிர டெல்லி போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு நேற்று தினம் அன்புமணி. இப்போ தேர்தல் கமிஷன் என்ன மாம்பழ சின்னத்தை முடக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக கூட சில பேர் கணிக்கிறார்கள். தமிழக விவகாரங்களை கவனிக்கக்கூடிய கிரீஷ் சோடங்கர் தலைமையில் ஒரு ஐவர் குழு, அந்த ஐவர் குழு போய் மு க ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் அவர்களை அறிவாலயத்தில் சந்திச்சுட்டு வர்றாங்க. அடுத்த நாள் விஜயை வந்து பிரவீன் சக்கரவர்த்தி போய் பார்க்கிறாரு.
தமிழகத்துல
congress கட்சியைச் சேர்ந்த சில மேலிட புள்ளிகளுக்கு கூட தமிழ்நாடு தவிர டெல்லியில கூட கே சி வேணுகோபாலுக்கும் விஜயுடன் கூட்டணி வைத்தால் என்ன என்ற சிந்தனை இருப்பதாக தமிழ்நாடு congress ஐ சேர்ந்த ஒரு நண்பர் என்னிடத்திலே சொல்லுகிறார். ஒருவேளை ஏதாவது சீட்டு தகராறோ ஏதோ ஒரு தகராறுல congress முடிவை மாற்றி எடுக்குமானால் விஜயுடன் சேர்வது என்று congress முடிவெடுத்தால் திமுக ஆட்சிக்கு வர முடியாது.
ஏன் சார் கூட்டணி இல்லாம திமுக ஜெயிக்க முடியாதா சார்?
திமுக தனித்து நின்று வெற்றி பெற முடியாது, செய்து காட்டியது கிடையாது. செய்ய முடியுமா என்றால் இப்போது முடியாது என்பதுதான் யதார்த்த நிலை. திமுக பதறுகிறது. vijay என்கிற ஒரு புதிய சக்தி, அரசியல் சக்தி அரசியலில் எழுச்சி பெற்று வருகிறது. இந்த களச்சூழ்நிலையில் திமுகவால் வெற்றி பெற முடியுமா? மிகப்பெரிய கேள்விக்குறி. திமுக கற்பனை செய்ய வேண்டாம். திமுக மைனாரிட்டி ஓட்டு வங்கி அரசியலைத்தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அந்த கிடைக்கிறதுன்ற அந்த எண்ணம் இருக்குல்ல, அதுக்கு வேட்டு வரும். இந்த முறை வேட்டு வரும், vijay மூலமாக வரும்.
Arasiyal Alasal நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு thuglak ramesh அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தற்பொழுது தமிழக அரசியல் கட்சிகள் எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி போயிட்டு இருக்காங்க. தமிழகத்துல முதன்முறையாக நான்முனை போட்டி நிலவ போகுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் களம் என்பது மிகுந்த எதிர்பார்ப்புகளை தோற்றுவித்திருக்கிறது. அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், வழக்கமாக கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளாக நடைபெறுகிற தேர்தலில் திமுக அதிமுக மூன்றாவது சக்தியாக நாம் தமிழர் களத்திலே இருந்திருக்கிறது.
ஆமா சார்.
இப்போது புதிதாக திரு vijay அவர்கள் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் முதல் முதலாக ஒரு பெரிய பொது தேர்தலை சந்திக்க இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் vijay அவர்கள் அவர் போகிற பிரச்சார கூட்டங்களுக்கு மிக பெருமளவில் மக்கள், குறிப்பாக இளைஞர்கள் திரண்டு வருகிறார்கள்.
vijay நற்பணி இயக்கமாக, அதாவது ரசிகர் மன்றமாக இருந்து அது ஒரு அரசியல் கட்சியாக உருப்பெற்று இருக்கிறது. ஏராளமான இளைஞர்கள் நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். திரு vijay அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி தான் நாங்கள் தேர்தலை சந்திப்போம் என்று அந்த கட்சி அறிவித்திருக்கிறது.
ஆமா சார்.
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்டமைப்பு குலையாமல் அதனுடைய உறுப்பு கட்சிகள் எல்லாம் அப்படியே அந்த கூட்டணியில் நீடித்துக் கொண்டிருக்கின்றன. புதிதாக ஒன்று ரெண்டு கட்சிகள் சேரக்கூடிய வாய்ப்போடு இருக்கிறது. சிறிய சிறிய அமைப்புகளை எல்லாம் தங்களுடைய அணிக்குள் இடமளிக்க வேண்டும், இடமளித்து வலிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற தேவை இருப்பதை உணர்ந்து முதலமைச்சர் அதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். சொல்லப்போனால் வேட்டோ கவுண்டர் சமுதாயத்தினுடைய ஒரு முக்கியமான தலைவராக இப்போது உருவாகி இருக்கக்கூடிய ஒருவர், அவர் நடத்துகிற மாநாட்டிற்கு போய் துணை முதலமைச்சர் கலந்து கொள்கிறார்.
ம்.
அவருக்கு ஒரு சீட்டு கொடுக்கப்படலாம் என்று பேசப்படுகிறது. முன்பு அதிமுக கூட்டணியில் இருந்த திரு தனியரசு அவர்கள் இப்போது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இடம்பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கொங்கு இளைஞர் பேரவை என்று அவர் ஒரு அமைப்பை வைத்துக் கொண்டிருக்கிறார். அதே போல திரு தமிமுன் அன்சாரி, திரு கருணாஸ் ஆகியோரையெல்லாம் கூட தலா ஒரு சீட்டு கொடுத்து உதயசூரியன் சின்னத்திலே நிற்க சொல்லக்கூட வாய்ப்பு இருக்கிறது. இவர்களையெல்லாம் கூட்டணி, அதாவது இருக்கிற கட்சிகளை தவிர புதிதாக சிலரை இணைத்து கொண்டு அவர்களுக்கும் வாய்ப்பு அளிக்க வேண்டிய அவசியம் தேவை இருப்பதை முதலமைச்சர் உணர்ந்திருக்கிறார். என்ன காரணம் என்றால், சின்ன சின்ன அமைப்புகளோ சின்ன சின்ன கட்சிகளோ vijay பக்கம் போய்விடக்கூடாது, vijay ஸ்ட்ரென்தன் ஆகிவிடக்கூடாது என்றுதான் திமுக கருதுகிறது.
ம். ஆமா சார்.
திமுக அதிமுகவை விட இப்போது அதிகம் Vijay-ஐ பார்த்து தான் பயப்படுகிறது. அது எதான்
எதனால சார் Vijay-ஐ பார்த்து எதுக்கு சார் அவங்க பயப்படணும்?
பயப்படுகிறது என்று சொன்னால், நான் என்ன சொல்லுகிறேன், ஓட்டு சிதறல் பல பக்கம் நடைபெற நடைபெற்றால் பரவாயில்லை, அது வேறு விஷயம். ஆனால் இரண்டு மூன்று கட்சிகள் கூட vijay பக்கம் போய்விடக்கூடாது. போனால் ஒரு ரெண்டு ரெண்டு பர்சன்ட் ஒவ்வொரு பர்சன்ட் அப்படியே அதிகரித்து கொண்டே போகும் என்பதுதான் திமுக உடைய இதை தடுக்க வேண்டும் என்று நினைக்கிறது. உங்களுக்கு இப்போ அரசியலில் வந்து ஒரு பக்கம் அதிமுக கூட்டணி இருந்தால் கூட அந்த கூட்டணியில் அதிமுக பாஜக கூட்டணி இப்போ இருக்குது.
ஆமா சார்.
நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோடு இருந்த ஒன்று ரெண்டு கட்சிகள், அதிமுகவோடு ஒன்று ரெண்டு கட்சிகள் இப்போ அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கான்னா இல்லை. இப்போ தேமுதிக இல்லை, அந்த கூட்டணியில் இல்லை.
ம். ஆமா சார்.
பாட்டாளி மக்கள் கட்சி போன முறை நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அணியில் இருந்தது. ஆனால் இப்போ பிளவுபட்டிருக்கு. பிளவுபட்டு ராமதாஸ் தலைமையில் ஒரு அணி, அன்புமணி தலைமையில் ஒரு அணி.
இது எப்படி சார் பாமக எப்படி சார் ஒற்றுமையா செயல்படும் வர தேர்தல்ல?
இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ அன்புமணியும் ராமதாஸும் ரெண்டாக நிற்கிறாங்க. டாக்டர் ராமதாஸ் என் தலைமையில் இருப்பது தான் உண்மையான பாமகன்றாரு.
ஆமா சார்.
அன்புமணி நான் தான் தலைவர், என்னை தேர்ந்தெடுத்துட்டாங்க, மூணு எம்எல்ஏ எங்கிட்ட இருக்காங்க, பெருவாரியான நிர்வாகிகள் எங்கிட்ட இருக்காங்கன்னா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு தேர்தல் கமிஷன் வரைக்கும் போயிருக்காங்க. இப்போ தேர்தல் கமிஷன் என்ன மாம்பழ சின்னத்தை முடக்க போ முடக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக கூட சில பேர் கணிக்கிறார்கள். அதை தவிர டெல்லி போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு நேற்று தினம் அன்புமணி, டாக்டர் ராமதாஸ் அன்புமணி மேலே கொடுத்துருக்காரு.
ஆக அந்த குடும்ப சண்டை ரசாபாசமாக ஒரு கட்சியினுடைய அதிகாரம் யார் கையில் என்கிற நிலைமைக்கு போயிருக்கிறது. இவர்கள் இரண்டு பேரையும் பேசி சமாதானம் செய்து வைத்து பாஜக அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி பெரிதும் விரும்புகிறது, முயற்சிகளில் ஈடுபட தொடங்கி இருக்கிறது. அதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தேமுதிக திமுகவுடையும் இவ்வளோ சீட்டு வேணும் ராஜ்யசபா வேணும்னு கேட்குது, அதிமுக கிட்டையும் இவ்வளோ சீட்டு வேணும் ராஜ்யசபா வேணும்னு கேட்குது. எந்த இடத்துல பேரம் சரியாக படியுதோ அந்த இடத்துக்கு போகுன்ற மாதிரி இருக்குது. ஸோ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அநேகமாக திரு vijay தலைமையிலான கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன.
Okay sir.
வேறு எந்த கட்சி vijay நோக்கி வரப்போகிறது என்பது நமக்கு தெரியாது. ஏன்னா திமுகவோட congress பேசிட்டு இருக்கு. அதே நேரத்தில் congress கட்சியினுடைய டாட்டா செல் அந்த சென்டர் அதனுடைய முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய திரு பிரவீன் சக்கரவர்த்தி, அவர் ராகுல் காந்திக்கு வேண்டியவர்னு சொல்கிறாங்க.
ஆமாம் சார்,
அவர் ராகுல் காந்தி சொல்லி பார்த்தாரா, அவர் சொல்லாமல் இவராக போய் பார்த்தாரான்னு தெரியல. vijay-ஐ பார்த்தது பெரிய பிரச்சனையாயிருக்கு. ரெண்டு நாளாக congress கட்சிக்குள்ள அதை பற்றி விவாதம் ஓடிக்கிட்டு இருக்கு. congress தலைமை ஒரு ஐவர் குழுவை நியமித்திருக்கிறது.
ஆமாம் சார்.
தமிழக விவகாரங்களை கவனிக்கக்கூடிய கிரீஷ் சோடங்கர் தலைமையில் ஒரு ஐவர் குழு திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்தணும்னு நியமிச்சிருக்கு. அந்த ஐவர் குழு போய் mk stalin அவர்களை, முதலமைச்சர் அவர்களை அறிவாலயத்தில் சந்திச்சுட்டு வர்றாங்க. அடுத்த நாள் vijay போய் பிரவீன் சக்கரவர்த்தி vijay-ஐ வந்து பிரவீன் சக்கரவர்த்தி போய் பார்க்குறாரு.
சந்தித்த பிறகு ம்
அப்போ ஒரு குழப்பம் வருமா வராதா?
கண்டிப்பா ராகுலோட சம்மதத்தோட போயிருப்பார் சார் அவரு. கண்டிப்பா.
ராகுல் சமரத்துடன் போயிருக்க கூடும் என்று ஒரு டாக் ஓடுது.
ம்.
ஆனால் அவர் அவர் தனிப்பட்ட முறையிலையும் போயிருக்கலாம், தெரியல. ஆனால் congress கட்சியைச் சேர்ந்த சில மேலிட புள்ளிகளுக்கு கூட, தமிழ்நாடு தவிர டெல்லியில் கூட K C Venugopal is a powerful general secretary.
Okay sir.
K C வேணுகோபாலுக்கும் விஜயுடன் கூட்டணி வைத்தால் என்ன என்ற சிந்தனை இருப்பதாக தமிழ்நாடு congress ஐ சேர்ந்த ஒரு நண்பர் என்னிடத்திலே சொல்லுகிறார். தமிழ்நாடு congress இல் திமுக ஆதரவு கோஷ்டி இருக்கு, திமுக எதிர்ப்பு கோஷ்டி இருக்கு. congress இல் எல்லா காலத்திலையும் இப்படி இருந்திருக்கு. தமிழ்நாடு congress இல் அதிமுகவோட கூட்டணி இருந்தப்போ கூட அதிமுக ஆதரவு கோஷ்டி ஒன்று இருக்கும், திமுக ஆதரவு கோஷ்டி ஒன்று இருக்கும்.
ம்.
அது congress இனுடைய சாபக்கேடு. இப்பயும் அதே மாதிரி தான் திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிற கோஷ்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை, அதிமுக அல்ல விஜயோட போக வேண்டும் என்று குரல் கொடுக்கக்கூடிய கோஷ்டியினுடைய தலைவர் ராஜேஷ்குமார். இப்படி பிரிந்திருக்கிறார்கள். ஆனால் எனக்கு தெரிந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு புது முயற்சி எடுத்து பார்க்கலாம் என்று விஜயுடன் சேர்வதற்கு ரிஸ்க் எடுப்பாரா என்று சந்தேகம். என்னை பொறுத்தவரை அவ்வாறு ரிஸ்க் எடுப்பது ஒர்த்து, அந்த ரிஸ்க் எடுக்கலாம்.
ஒர்த்து. அப்ப திமுகல இருக்கிறது அவருக்கு ஒர்த்து இல்லையா சார்?
ஏனென்றால் இல்லை, அந்த ரிஸ்க் எடுத்தால் கூட சீட்டு கிடைக்கும். ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு தருகிறேன் என்று vijay சொல்கிறார்.
ம்.
ஆட்சிக்கு வந்துவிட போகிறார் என்று நான் சொல்லவில்லை. இது ஒரு தூண்டில். நீங்கள் அவர் நீங்கள் இணைந்தால் இன்னும் ஒன்று ரெண்டு கட்சி உங்களை பார்த்து வரும். அப்போ திமுக ஆட்டம் கண்டுவிடும்.
கண்டிப்பா.
என்னுடைய பார்வையில் திமுக கூட்டணியில் congress நீடிக்கும் வாய்ப்பு அதிகமாக இருந்தாலும் கூட, ஒருவேளை ஏதாவது சீட்டு தகராறோ ஏதோ ஒரு தகராறுல congress முடிவை மாற்றி எடுக்குமானால், விஜயுடன் சேருவது என்று congress முடிவெடுத்தால் திமுக ஆட்சிக்கு வர முடியாது. திமுகவுக்கு மெஜாரிட்டிக்கு இழுபறி ஏற்பட்டுவிடும்.
ஏன் சார் கூட்டணி இல்லாம திமுக ஜெயிக்க முடியாதா சார்?
திமுக எந்த காலத்திலும் எந்த கட்சியில் கூட்டணி இல்லாமலும் ஜெயித்ததே கிடையாது.
எதனால சார்?
இல்லை, அவர்களுடைய பலம் அவ்வளவுதான்.
ம்.
பெரிய பாப்புலர் பார்ட்டிலாம் இல்லை. திமுக வலிமையான கட்டமைப்பு கொண்ட கட்சி. ஆனால் மக்களிடம் தனித்து நின்று வெற்றி பெறுகிற அளவுக்கு செல்வாக்குடைய கட்சி அல்ல எந்த காலத்திலும். நான் சொல்வது திமுகவை தோற்றுவித்த அண்ணா அவர்கள் காலத்திலும் கிடையாது, திமுகவின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்த கலைஞர் காலத்திலும் கிடையாது. கலைஞருக்கு பிறகு அந்த கட்சியை கட்டுக்கோப்பாக நடத்தி கொண்டிருக்கிற திரு மு க ஸ்டாலினாலும் அது முடியாது.
ம்.
திமுக தனித்து நின்று வெற்றி பெற முடியாது, செய்து காட்டியது கிடையாது. செய்ய முடியுமா என்றால் இப்போது முடியாது என்பதுதான் யதார்த்த நிலை. ஏனென்றால் அதிமுகவும் ஒரு கணிசமான ஓட்டு வங்கி வைத்திருக்கிறது. அந்த ஓட்டு வங்கியில் இப்போ ஒரு சேதாரம் ஏற்பட்டிருக்கிறது. vijay என்கிற ஒரு புதிய சக்தி, அரசியல் சக்தி அரசியலில் எழுச்சி பெற்று வருகிறது. இந்த களச்சூழ்நிலையில் திமுகவால் வெற்றி பெற முடியுமா? மிகப்பெரிய கேள்விக்குறி. முடியவே முடியாது. அதனாலதான் நாலு கட்சி, அஞ்சு கட்சி, அஞ்சு கட்சி பத்தலையா எட்டு கட்சி என்று திமுக பதறுகிறது. கிடைக்கிற ஆட்களை எல்லாம் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறது.
ம்.
திமுகவுக்கு கள யதார்த்த நிலை தெரிந்திருக்கிறது. பேசுகிறார்கள், திராவிட மாடல் சாதனை செய்து விட்டோம், திராவிட மாடல் அரசு இந்தியாவை புகழ்கிறது. எல்லாம் இவங்களே இவங்களை புகழ்ந்துக்கிறாங்களே தவிர வேற யாரும் புகழல. விடியல் பயணம் பெண்களுக்கு கொடுத்திருக்கிறோம், ஆயிரம் ரூபாய் குடும்ப தலைவிகளுக்கு கொடுத்திருக்கிறோம்.
ஆமா சார்.
சரி சரி ரைட்டு. சட்டம் ஒழுங்கு நாள்தோறும் கொலை கொள்ளைகள் நடைபெறுகின்றன, பாலியல் அத்துமீறல்கள் பெண்களிடம் நடைபெறுகின்றன.
அதிமுக ஆட்சியில இருந்ததை விட திமுகல கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க சார் சட்ட ஒழுங்கு.
அரசாங்க ஊழியர்களுக்கு அரசாங்க ஊழியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. இப்படி பல அதிருப்தி, சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, அதிமுக ஆட்சியை விட குற்றங்கள் எண்ணிக்கை குறைவு என்பதெல்லாம் கம்பி கட்டுகிற கதை.
ம்.
இந்த கதையெல்லாம் யாரும் மக்கள் நம்ப மாட்டார்கள். சாராய கடை, டாஸ்மாக் கடை எந்த நேரத்தில் திறக்க வேண்டும், எந்த நேரத்தில் மூட வேண்டும் என்ற விதிமுறை இருக்கிறதோ அந்த விதிமுறையை எந்த ஊரிலும் பின்பற்றுவதில்லை. தமிழ்நாடு முழுக்க எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த ஊரிலும் பின்பற்றுவதில்லை. தொண்ணூறு சதவீத டாஸ்மாக் கடைகள் அல்லது எண்பது சதவீதத்திற்கு மேற்பட்ட டாஸ்மாக் கடைகள் எல்லா நேரங்களிலும் மதுபானம் கிடைக்கும் என்கிற நிலை உருவாகி இருக்கிறது. அந்த அளவுக்கு ஆளுங்கட்சியினர், போலீஸ் எல்லோரும் அதற்கு உடந்தையாக இருக்கிறார்கள். இந்த விஷயம் இருக்கிறது அல்லவா, இதுதான் குற்ற செயல்கள் அதிகமாக நடைபெறுவதற்கு காரணம்.
ம்.
அதை பற்றி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறையே இல்லை, கவலையே படவில்லை. எந்த பெண்ணை எவன் இழுத்தால் என்ன, கெடுத்தால் என்ன, எவன் எந்த பெண்ணின் சங்கிலியை அறுத்தால் என்ன, கொலை செய்தால் என்ன என்று அதை பற்றி கவலை இல்லாமல் டாஸ்மாக் மூலம் அதிகாரபூர்வமாகவும் அதிகாரபூர்வமற்ற வகையிலும் ரெண்டு வகையிலும் வருமானம் வருது. கணக்குல வர வருமானமும் இருக்கு, கணக்குல வராத சம்பளமும் இருக்கு, கிம்பளமும் இருக்குன்ற மாதிரி ஒரு ஆபீஸ்ல அந்த மாதிரி கிம்பளமும் லஞ்சமும் புரையோடி போயிருக்கிறது.
வராது.
ஆகவே இந்த அம்சங்கள்லாம் மக்கள் பார்வைக்கு இல்லாம இல்லை. அதை மடைமாற்றம் செய்வதற்குத்தான் இந்த மாதிரியான இலவசங்கள் அறிவிப்பு, ஆயிரம் ரூபாய் இன்னும் இருபது லட்சம் பேருக்கு கொடுக்கிறோம். சாதனையை நம்பி திமுக ஓட்டு வாங்கவே முடியாது. இந்த மாதிரி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம், இதை சொல்லிதான் ஓட்டு வாங்க முடியும். ஓட்டுக்கு பணம் கொடுப்பதற்கு கூட திமுக தயாராகி விட்டது. ஆகவே திமுக ஒன்றும் பலமாலாம் இல்லை. கூட்டணி கட்சிகளுடைய தயவு, அந்த கூட்டணி கட்சிகள் ஓடி போயிடக்கூடாதுன்ற ஒரு பயம், அந்த கட்டாயத்துல தான் திமுக இருக்கு. சாதனைகள் மீது திமுகவுக்கு நம்பிக்கை இருந்தா யார் வேணா வெளியே போய்க்கிங்க, மக்கள் எங்கள் பக்கம்னு சொல்லலாம். அப்படி சொல்லக்கூடிய நிலையில திமுக இல்லை.
கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க
ஆகவே களம் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது கடுமையான போட்டி நாம் களத்தில் பார்க்க முடியும் என்பதுதான் என்னுடைய பார்வை.
சார். மக்கள் நல இயக்கம் மாதிரி டிவிகேல வந்து தேமுதிக, பாமக, congress இந்த மாதிரியான கட்சிகள் வந்து இணைய வாய்ப்பு ஏதாச்சும் இருக்கா சார்?
congress வந்து தயங்குகிறது.
ஓகே, எதனால சார் இந்த தயக்கம்?
congress தயக்கம் எதனாலன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தல் வருது.
Okay sir.
அப்ப தமிழ்நாட்டில் வலிமையான கட்சியான திமுகவை நாம் விட்டுவிடக்கூடாது. நாம இப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜியோட தகராறு, மகாராஷ்டிரால பிரச்சனை, உத்தரப்பிரதேசத்துல பிரச்சனை, எல்லா இடத்துலையும் congress வீக் ஆகிட்டே இருக்கு.
ம்
ராஜஸ்தான், பீகார் எல்லா இடத்துலையும் congress டவுனு. எங்கேயாவது congress உக்கு ஒரு ஆள் முகம் தெரிஞ்ச ஆள் இருக்காருன்னா மு க ஸ்டாலின் தான், ஒரு ஸ்ட்ராங்கான மாநிலம். இங்க பாஜக மெல்ல வளர்ந்து வருகிறது, தாமதமாகிறது அதனுடைய வளர்ச்சி என்பது. ஆகவே மு க ஸ்டாலினை கை விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் மு க ஸ்டாலின் அவர்கள் உதவினாலும் congress ஐ காப்பாற்ற முடியுமா டெல்லியிலன்னா? முடியாது. டெல்லியில காப்பாற்றவே முடியாது. நீங்கள் எந்த எத்தனை முறை ராகுல் காந்தியை முன்னிறுத்தினாலும் மக்கள் மோடியா ராகுல் காந்தியான்னு பார்த்தா சர்வ நிச்சயமாக ராகுல் காந்தியை விட பல மடங்கு உயர்ந்தவர் மோடி, செல்வாக்கானவர் மோடி, தகுதியானவர் மோடி என்றுதான் முடிவெடுக்கிறார்கள். திரும்ப திரும்ப அந்த முடிவு தான் எடுக்கப்படுகிறது. ராகுல் காந்தி பிரச்சாரத்துக்கு போய் ஒன்னும் எடுபட மாட்டேங்குது. ஆகவே இப்போது தமிழ்நாட்டில் congress உக்கு கிடைத்துள்ள வாய்ப்பை congress நழுவ விட்டால், அதாவது மாற்று சக்தியாக வளருவதற்கு கிடைப்பதற்கு வாய்ப்பை நழுவ விட்டால் பிறகு எப்போதும் கிடைக்காது அவர்களுக்கு.
ம்
நீங்க தொடர்ந்து அறிவாலய கொத்தடிமையாகவே இருக்க வேண்டியதுதான். ஆகவே அது என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியாது. ஆனால் பாமக அன்புமணி தரப்போ அல்லது வேறு தரப்பினரோ அவர்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவு, டாக்டர் கிருஷ்ணசாமி போன்றவர்களோ திரு vijay பக்கம் சேருவது என்று இணைந்து முடிவெடுத்தார்களானால் அந்த கூட்டணி மிக வலிமையான கூட்டணியாக உருப்பெறும்.
Okay sir. Sir, இப்போ திருப்பரங்குன்றத்தோட அந்த பரபரப்பு அந்த இஷ்யூ ஒண்ணு போச்சு. அதுல இருந்து திமுக வந்து இந்து அமைப்பினருக்கு எதிராக செயல்படுது, சிறுபான்மையினர் ஓட்டுக்களை கவர்றதுக்காக இந்த மாதிரி என்ன செயல்பாடுகளை செய்துன்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது சார். திமுக எதற்காக இந்துக்களை வந்து எதிர்க்கணும்?
இல்லை, அதாவது தீபத்தூண், அந்த திருப்பரங்குன்ற மலையில் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு அங்கே போய் நேரடியாக ஆய்வு செய்துவிட்டு மாண்புமிகு நீதிபதி திரு ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் அவர் முன் வந்த வழக்கில் இப்படி ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார். தீபத்தூணில் ஏற்றலாம், முன்பு எப்போதோ கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது, அதன் பிறகு அந்த வழக்கம் மாறி இருக்கிறது, பிறகு அந்த உரிமை வேண்டும் என்று கேட்கிறார்கள். தர்பா தர்காவிலிருந்து ஒரு ஐம்பது அறுபது மீட்டர் தள்ளி தான் இருக்கிறது. இன்னொன்று, இந்த பிரச்சனையில் இஸ்லாமியர்கள் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவோ அவர்கள் வழக்குக்கு போகவோ இல்லை, ஏற்ற அனுமதிக்கக்கூடாது என்று அவர்கள் வழக்கு போ போடவே இல்லை.
ஆமா சார்.
உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பிறகும் கூட யாரும் அறிக்கை விடவில்லை. நீதிபதி உத்தரவு பிறப்பித்த பிறகும் கூட இந்த விவகாரத்தை சுமூகமாக இந்த அரசாங்கம் முடித்திருக்க முடியும். நீதிபதி சொல்லுகிறார், பத்து பேரோ ஆறு பேரோ போய் ஏத்தலான்னு சொல்றார், நீங்க போய் ஏத்துங்கன்றார்.
ம்.
வாங்க அந்த ஆறு பேர் மட்டும் வாங்க, மற்றவங்களாம் கலைஞ்சு போங்கன்னு சொல்லிட்டு போய் ஏற்றிட்டு அது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அணைஞ்சிட போகுது. இன்னும் ஒரு நாள் இருக்குமா, எப்படி இருக்கும்? மழை பெஞ்சாலும் அணைஞ்சிரும், ஒரு நாள் இருக்கும்.
அணைஞ்சிருப்போம். ம்.
அதோடு அந்த பிரச்சனை அந்த ஊர்லேயும் முடிஞ்சிருக்கும். அடுத்த நாள் வழக்கம் போல் எல்லாம் மாமூல் நடவடிக்கைகள் அப்படியே இருந்திருக்கும். இதை பெரிதுபடுத்தியது தேவையில்லாமல் சிறுபான்மையினரையும் அந்த வழக்கில் சேர்க்கிற அளவுக்கு இரண்டு நாள் அவகாசம் கொடுத்து அவர்களையும் தூண்டிவிட்டது திமுக தானே தவிர வேறு யாரும் அல்ல. பாரதிய ஜனதா கட்சியோ அல்லது இந்து அமைப்பினரோ அங்கே யாரிடமும் எந்த பிரச்சனையும் செய்யவே இல்லை.
ஆனா பாஜக தான் மத கலவரத்தை ஏற்படுத்துறாங்கன்ற மாதிரியான சொல்றாங்க சார் திமுக.
அப்படித்தான் சொல்லுவார்கள். ஏனென்றால் திமுக நடத்துவது சிறுபான்மையினரை தாஜா செய்கிற மோசடி அரசியல். இவர்கள் இந்துக்கள் பிரிந்து இருக்கிறார்கள், பல்வேறு கட்சிகளுக்கு ஓட்டு போடுகிறார்கள். மைனாரிட்டி மொத்தமாக அந்த ஓட்டு போ நமக்கு கிடைக்கிறது திமுக congress கூட்டணிக்கு. அந்த கிடைக்கிறதுன்ற அந்த எண்ணம் இருக்குல்ல, அதுக்கு வேட்டு வரும். இந்த முறை வேட்டு வரும், vijay மூலமாக வரும். கிறிஸ்தவர்களில் மிக கணிசமானவர்கள் விஜய்க்குத்தான் வாக்களிக்கப் போகிறார்கள். இஸ்லாமியர்களிலும் இளம் பெண்கள் விஜய்க்குத்தான் வாக்களிப்பார்கள். திமுக கற்பனை செய்ய வேண்டாம். திமுக மைனாரிட்டி ஓட்டு வங்கி அரசியலைத்தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கேட்கிறீர்கள், ஏன் திமுக இந்து விரோத கட்சி என்று குற்றம் சாட்டப்படுகிறது என்று.
ஆமா.
ஹிந்து மத நம்பிக்கைகளை புண்படுத்துவதையே ஒரு வழக்கமாக திமுக வைத்திருக்கிறது. ஆ ராஜாவோ அமைச்சர் உதயநிதியோ என்ன சொன்னார்கள்? சனாதன தர்மம் டெங்கு கொசு போல. சனாதன தர்மத்தை பற்றி எந்த புரிதலும் இல்லாமல் ஆ ராஜா பேசுகிறார்.
கண்டிப்பா சார்.
அவருக்கு என்ன தெரியும்? பெரியார் புக்கெல்லாம் படிச்சுட்டு வாயில வந்ததெல்லாம் உளறதா? தமிழ்நாட்டில் நாத்திகவாத பிரச்சாரத்தை மேற்கொண்ட ஈவே ராவாலே அந்த பிரச்சாரத்தில் வெற்றி பெற முடியல.
ம்.
நீங்க என்ன கிழிக்க போறீங்க ஆ ராஜாவும் உதயநிதியும்?
ஆகவே சனாதன தர்மம் என்றால் என்ன? என்றைக்கும் அழியாத தர்மம் என்று பெயர். அந்த தர்மம் வாழ்வியல் நெறிமுறைகளை போதிக்கக்கூடிய தர்மம். அது டெங்கு கொசுன்னு சொன்னா உங்களுக்கு வாழ்வியல் நெறிமுறைகளே தேவையில்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? தர்மப்படி ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்று சொல்லுவதே தவறு என்று நினைக்கிறீர்களா? ஏனென்றால் நீங்கள் அதர்மம் அசுரர்கள் கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள், அதனால் அப்படி பேசுகிறீர்களா என்ற எதிர்கேள்விதான் எதிரே வரும். நீங்கள் ராவணனை புகழ்வீர்கள், ராமனை புகழ மாட்டீர்கள். ராமன் ஏகபத்தினி விரதனாக இருந்தவன். ஆகவே எதற்காக நான் இதை சொல்லுகிறேன் என்றால், திராவிட முன்னேற்ற கழகம் அது மட்டுமல்ல, சனாதன தர்மம் மட்டுமல்ல, ஹிந்து பண்டிகைகளை, ஹிந்து கடவுள் புராணங்களை கேலி பேசுகிற கட்சி திமுக என்பது பாதி பீக்கா. சும்மா ஊரை ஏமாற்றுவதற்கு எங்கள் கட்சியிலும் சாமி கும்பிடுபவர்கள் இருக்கிறார்கள் என்று அதுதான் நான் சொல்லுகிறேன்.
வாழ்த்து கூட தெரிவிக்க மாட்டாங்க சார்.
செல்வி ஜெயலலிதா அவர்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகை வருகிற சமயத்தில் அதிமுக சார்பில் கிறிஸ்துமஸ் விழா நடத்துவார்.
ஓகே.
கிறிஸ்துவ பேராயர்களை அழைத்து மரியாதை செய்வார், இயேசுபிரானுடைய பெருமைகளை பேசுவார். அதே போல நோன்பு காலத்தில் இஃப்தார் திறப்பு அந்த அந்த அது முடிகிற சமயத்துல நடத்தி அந்த மத பெரியவர்களை அழைத்து அந்த மதத்தினுடைய நம்பிக்கைகளை பெருமைப்பட பேசுவார் செல்வி ஜெயலலிதா.
இஃப்தார்
அதுதான் மதச்சார்பற்ற தன்மை. அதே சமயம் தன்னுடைய தான் சார்ந்த இந்து மத நம்பிக்கைகளை அழுத்தமாக துணிச்சலாக வெளிப்படுத்திய தலைவர் செல்வி ஜெயலலிதா. அவர் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்வார், கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்வார், கிருஷ்ண ஜெயந்திக்கும் வாழ்த்து சொல்வார். அதுதான் மதச்சார்பற்ற அரசியல். இன்றைய முதலமைச்சர், நானும் நீங்களும் சேர்ந்து ஓட்டு போட்ட முதலமைச்சர், நாம் கொண்டாடுகிற பண்டிகையான தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லவில்லை என்றால் அவர் ஒரு மத சார்பான அரசியல் நடத்துகிறார் என்று அர்த்தம். அவருடைய வீட்டில் கோயில் கோயிலாக போய் கும்பிடுகிறார்கள். நான் அதை குற்றம் சொல்லவில்லை, அந்த புண்ணியம் அவர்களுக்கு சேருகிறது. ஆனால் ஊரில் இருப்பவர்கள் கடவுளை கும்பிட்டால் அதை கேலி பேசுகிற ஆ ராஜாவை பக்கத்தில் வைத்திருக்கிறீர்கள். அவருக்கு எந்த பொறுப்பும் கொடுக்காமல் தள்ளி வைக்க வேண்டும். நீ நாத்திகவாதம் பேசுகிறாய், போய் தீக்காவில் சேரு என்று சொல்லி இருந்தால் நான் முதலமைச்சரை பாராட்டியிருப்பேன். ஆனால் நாத்திகவாதம் பேசுகிற பத்து பேரை பக்கத்துல வைத்துக் கொண்டு ஊருக்கு உபதேசம் செய்யக்கூடாது. உங்களுடைய பெரியார் ஈவேரா இதெல்லாம் எடுபடாது இனிமே தமிழ்நாட்டுல. ஈவேரா ஈவேரா நீங்க கத்திட்டு இருக்க வேண்டியதுதான், எவனும் மதிக்கிறது இல்லை. சீமான் அவர்கள் சொன்னதை போல இது ஈவேரா மண் அல்ல, இது நாயன்மார்களும் ஆழ்வார்களும் ஆஹ் சமயமும் தமிழும் வளர்த்த மண் இந்த தமிழ் மண். சீமான் தான் காரமா காரசாரமா சொன்னாரு, ஈவேரா மண் அல்ல, ஈவேராவே ஒரு மண்ணு அப்படின்னாரு.
ம்
சீமானுக்கு இருந்த துணிச்சலை நான் பாராட்டுகிறேன், வரவேற்கிறேன். ஆகவே திமுக தொடர்ந்து ஹிந்து மத விரோத போக்கை கடைபிடிக்குமானால், ஒரு கோர்ட்டு உத்தரவை செயல்படுத்தாமல் இவ்வளவு ஆகாத்தியம் செய்யுமானால் ஹிந்துக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்டவர்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள்? ஒரு பண்டிகை நாளன்று தீபத்தை ஏற்றாத இவர்கள் ஆட்சியில் இருக்கலாமா என்ற சிந்தனை இந்துக்களுக்கு வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே சார், இறுதியான கேள்வி.
ஆஹ் தவெக தலைவர் vijay அவர்கள் டிசம்பர் ஒன்பதாம் தேதி பாண்டிச்சேரி பொதுக்கூட்டம் நடத்த போறாரு. இந்த பொதுக்கூட்டமானது தமிழக மக்கள் கிட்ட எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்த போகுது சார்?
இல்லை, பாண்டிச்சேரியில் நடத்த வர கூட்டம் பாண்டிச்சேரி அரசியலுக்குத்தான் பயன்படும்.
ஓகே.
அவருடைய பொதுவாக சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். இப்போது திரு செங்கோட்டையன் அவர்கள் ஈரோடு மாவட்டத்தில் இன்றைய தினம் ஈரோட்டில் பரப்புரை கூட்டம் நடத்துவதற்கு மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்திருப்பதாக நான் செய்தி பார்த்தேன் இன்று காலை. ஆகவே திரு செங்கோட்டையன் அவர்கள் நான் தொடர்பு கொண்டு பேசிய போது ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் திரு vijay அவர்களுடைய நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஏற்பாடுகளில் ஈடுபட்டிருப்பதாக அறிகிறேன்.
ம்.
அதற்கான அது அநேகமாக வேன் மூலம் இல்லாமல் பொதுக்கூட்டமாக இருக்கும். மிகப்பெரிய மைதானங்களை இடங்களை தேர்வு செய்து அங்கே பந்தல் அமைத்து கூட்டம் நடத்தக்கூடிய ஏற்பாடுகள் நடைபெறலாம். திரு செங்கோட்டையனை போன்ற அரசியல் அனுபவம் மிக்கவர்களுடைய வருகை என்பது தா தவெகவுக்கு நிச்சயம் பயன்படும். அவர் வந்து பிரச்சார பயணத்திற்கு மட்டுமல்ல, தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தைகளிலும் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய உத்தரவை கேட்டு இணைந்து செயல்பட்டவர், பழுத்த அரசியல் அனுபவம் மிக்கவர். அதை திரு செங்கோட்டையன் அவர்கள் எப்படி போனாரோ அவரை பார்த்து இன்றைக்கு அதிமுகவிலே அதிருப்தியாக இருக்கக்கூடியவர்கள், அதிமுகவுக்கு ஒரு வலிமையான கூட்டணி அமையவில்லை என்றால் அந்த கட்சியிலிருந்து இன்னும் பத்து பேர் வருவார்கள், செங்கோட்டையன் மாதிரி முக்கியஸ்தர்கள் vijay நோக்கி வருவார்கள். அது அடுத்த ஒரு மாதத்தில் நடைபெறலாம். அதிமுகவுக்கு கூட்டணி அமைகிறதா இல்லையா என்பதை பொறுத்துதான் அந்த கட்சியினுடைய வளர்ச்சியின் தேய்மானமும் இருக்கும்.
நாஞ்சில் சம்பத் அவர்களும் போயிருக்காரு. இந்த கூட்டத்துல வந்து ஒரு பங்கேற்பாரா சார்?
தெரியவில்லை. அவருக்கு வந்து பரப்புரை செயலாளர் என்ற ஒரு பதவியை கொடுத்திருக்கிறார்கள், கேம்பெயின் செக்ரட்டரி என்று. அவர் நிச்சயமாக ஒரு கட்சிக்கு பயன்படக்கூடிய பேச்சாளர் தான், பழுத்த அனுபவம் மிக்கவர், திராவிட இயக்கத்திலே நீண்ட காலமாக பயணித்து வருபவர். அவர் பரப்புரையிலே தனியாக கூட ஈடுபடுத்தப்படலாம், அது எனக்கு தெரியாது. ஆனால் அதிமுகவை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சி, ஒன்றுபட்ட பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் போகவில்லை என்றால் அது பலவீனமடையும். ஆகவே அப்படி பலவீனமடைகிற சூழலில் தேர்தல் நெருக்கத்தில் இன்னும் சிலர் தவெக பக்கம் போவதற்கும் வாய்ப்புகள் உருவாகும். ஆகவே அரசியலில், தமிழக அரசியலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சமயத்தில் கவனிக்கத்தக்க ஒரு அரசியல் சக்தியாக தவெக இருக்கும் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ஓகே சார், பல கருத்துக்கள் எங்களோட பகிர்ந்ததுக்காக ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி.